குடுபிடிக்ககிறம். அது மாம் நாம மாமா மாமா நாம் அடே சிங்கந்த தெரியாடா செ மாரி தமிழ்ழத. உனக்கு சிங்காந்தர்யான தமிழ்ழாக. தமிழ்ழ புறந்தனை. அ மாமா நம்ம மா மண்ண மம சிறிீதர் ஏண்ட கொடுங்க தமிழ. உங்களுக்கு சரி சிங்காந்தறியான தமிழ்ழாஜ ப. பவா. து ம நீக்கணன மஞ்ச තුமா விசிய அத்தமே ொக்கலா பிரஷ்ம்ட்டயே லබன. மஞ்சஞ்ச තුேம வத்தமான தத்த பெலி வந்த. ஸ்ரீதரன் மந்திரித்துமா கௌரவ சபாநாயகர் அவர்களே பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்பு சிறப்புரிமை மீறல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பாராளுமன்ற சிறப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்திற்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களால் எனக்கு எதிரான சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது இலங்கை அரசியலமைப்பின் திருத்தம் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பதினெட்டாம் திருத்தத்தின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஆறாம் தேதி எதிர்கட்சி உறுப்பினர்கள் பதினோரு பேரின் ரகசிய வாக்களிப்பில் தேர்தல் மூலமாக உயர் பதவிகளை தீர்மானிக்கும் அரசியலமைப்பு சபைக்கு நான் ஜனநாயக முறப்படி தெரிவு செய்யப்பட்டேன் இப்பதவிக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உட்பட பலர் கண் வைத்து திரைமரவில் ஈடுபட்ட போதும் நானும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானவர்களும் தேர்தலில் போட்டியிட்டு நான் தெரிவு செய்யப்பட்டேன் தெரிவு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆறு முதல் இன்று வரை எனது கௌரவமான பங்களிப்பை நேர்மையுடனும் அரசியலமைப்பு உறுப்புரை ஒன்பதின் பிரகாரமும் எனது மனச்சாட்சிக்கு இணங்க செயல்பட்டு வருகின்றேன் இலங்கை அரசியலமைப்பின் உறுப்புரை இருபத்தொன்பதின் பிரகாரம் உறுப்புரை ஏழின் பிரகாரம் எனது தேசத்து மக்கள் சார்ந்து பொது நலனில் மக்கள் நலனில் நின்று எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன் எனது கட்சிக்காகவோ அல்லது வெளிநபர்களின் நெருக்குதலுக்காகவோ எந்த முடிவுகளையும் நான் மாற்றிக்கொள்ளவில்லை எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவும் இல்லை அவ்வாறு பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் அறம் சார்ந்து தைரியத்துடன் நிரூபித்துள்ளேன் சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்தவர் என கூறப்படும் சஞ்சய் மகவத் என்பவரால் நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் எஃப்சிஐடி நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் திகதியில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்ததாக பத்திரிகைகளில் சமூக ஊடகங்களில் பார்வையிட்டிருந்தேன் செய்திகள் வெளிவந்த உடனேயே பகிரங்கமாக விசாரணையை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வருமாறு வெளிப்படையாக கூறியிருந்தேன் இன்று ஏறத்தாழ மூன்றரை மாதங்கள் நெருங்குகின்ற போதும் இதுவரை குற்ற புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை கௌரவ சபாநாயகர் அவர்களே இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன் எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ என்ன எனது சொத்துக்கள் இருந்தால் எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன் அதேபோல் எனது சிபார்சிலோ அல்லது எனது பெயரிலோ கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால் சிபார் செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன் அரசியலமைப்பு உறுப்புரை நாப்பத்தொன்னின் பிரகாரம் நான் நீதியான முறையில் தேர்தல் மூலம் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்ய பட்டுள்ளேன் அரசியலமைப்பு சபையில் மொத்தம் பத்து உறுப்பினர்களில் நான் மட்டுமே இலங்கை வரலாற்றில் முதன் முதலில் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டவன் என கருதுகிறேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே பாராளுமன்ற நிலையற் கட்டளை இருபத்தி ஒன்பது டெண்டின் பிரகாரம் இது ஒரு சிறப்புரிமை மீறல் அல்ல என்பதையும் அரசியலமைப்பின் உறுப்புரை நாற்பத்தொன்று ஏ ஒன்றின்படி விசாரணை நடாத்தி உண்மையை முதலிலே வெளிக்கொணர்ந்து நீதியை நிலைநாட்டுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் இதிலே மிக முக்கியமாக சாமர சம்பத் அவர்கள் உவா மாகாண முதலமைச்சராக இருந்தபொழுது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இரித்து வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் அது இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆகவே நீதியான முறையில் நீதி நியாயம் கிடைக்கக்கூடிய வகையில் தயவு செய்து கௌரவ செவானாரவர்களை உடனடி விசாரணைக்கு உத்தரவிட்டு நான் சொத்துக்கள் வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது நான் மதுபான சாலைகளுக்கு சிபார்சு செய்திருந்தால் அல்லது எனது பெயரில் எடுத்திருந்தால் நீங்கள் உரிய விசாரணை நடத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கும் நான் பூரணமான சம்மதத்தை இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைத்து எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன் பிரதான வெடையாட்டு அதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக விரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதேட் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சோஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேண்டும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தாரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்திரத்திலான் இருக்குது தயவு செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்க வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று காட்ட போறீங்கன்னு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டு வீல தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்கிறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டு உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தாரா என்று சொல்லியிருக்கிறீர்கள் அது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களோட பாராளுமன்றத்தில் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அனை பேருக்கும் தெரியாதப்ப அப்போ வாசி உங்க தேவை பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டு அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடென்ஸ் விசா போடுறேன்னு சொல்லிருக்கீங்க அந்த விடியத்தை நான் பாராட்டு எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டியெழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம் அந்த ஆணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது அந்த டேட்டா ஹப்போட்டு போட்டு ஏஐ போட போகிறேன் சொல்கிறீங்க சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடியம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களால் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் இந்த அடிக்கிற நின்ற மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆர்டிஎச்எஸ் ஜெஸ்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆறா ரெண்டால் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆடிஎச்எஸ்ஆர் இருக்கார் உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான் ரெண்டாவது

ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்ட்டையும் கையூட்டு வேண்டியிருக்கிறார்கள் ஆதாரம் உருமாறன் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன வேண்டும் கண்டுபிடிப்போம் ஆதாரம் வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலை விழாவை கேட்டான் கொண்டு ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு கொண்டிருக்க ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வடக்கு சபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால்

இருபத்தையாயிரம் ரூபாய் படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார் சட்டத்துக்கு முரணானது இந்த ஒடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறேன் அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர் அவருடைய அண்ணாக்கு தான் அவற்ற அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ் அதுல நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கினோம் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு மானச இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இது இருக்காருடா பிரைவேட்டில் போய் கமர்ஷியல் பேங்க்கில் அக்கௌண்டெண்டை ஓப்பன் பண்ணிக்காக இந்த கள்ளகேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்கிறேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் ஊழல்காரரை இல்லாமல் நான் போகமாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதில் நீலுமகுவார் முப்பத்தி முந்நூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்கில் போட்டிருக்காரு இந்த கேஎஸ்ஆர் அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு மு முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாக்கு தான் கணக்கு இருக்குது கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் கொண்ட ஒரு ஆடிஏக்க செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோம் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார் என்றால் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்தால் டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்க்ல கொடுத்து ஆதாரங்களோட அதை நீங்கள் தானே சொன்னீங்க கல்லற பிடிப்பம் என்று பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள் என்றதை நான் பொருள் பண்றேன் என்ன சுடுவீங்கள் என்ன பற்றுவீங்கள் சொல்லிங்க நாளைக்கு நாம ராஜபக்ஷ என்ன சுட்ட என்று பரவாயில்லை ஆனா நான் ஒன்று சொல்றேன் நீங்கள் முழு கல்லற பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட்ட காசு வேண்டி கொண்டுக்குறீங்க இந்த ஆதாரங்களோடு சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது அந்த ஆடிட் ரிப்போர்ட்ல ஹோஸ்பிடல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹோஸ்பிடல் போயின்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில அப்படி ஒன்றே இருக்கல இப்போ சொல்லும் நீங்க அதான் நீங்க எல்லாம் வந்து போ ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாவட்டத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டு கனவேர்தான் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யாரென்றால் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் இல்லையா அல்லியனகே சமையல் இந்த வாயை கட்டவாக மேக அன்றாவது முறை கேக்கா என்னவே எனக்கு ஆத்தல் தான் இந்த கட்டான் ஒன்று லியூண்டாவது டாக்டர் சமன் பத்ரன் டாக்டர் வெங்கட மூர்த்தி இந்த ஒடின்றி போர்டு இருக்கு இப்ப சொல்லுங்க ஆதாரங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்லலாம் கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தி பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கனக காடு இருக்கு அந்த எங்கே எல்லாம் வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியில் ஒன்றுமே இல்லை இப்போ விளங்குதா நீங்கள் இதுகளை பிடிக்கிற அவல ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாக உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழாக தமிழா புறந்தனி அது மம நம மம மன மனம சிறீதர் ஏண்டா கொடுங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களம் தெரியாண்டா தமிழாக பாருங்க வந்தால் பரவாயில்லை சரி நேரம் விடியத்துக்கு வருவோம் எங்கண்டு

எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க ஆகவே உண்ட அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்கிறது மொத்தமாக அரசாங்கத்த மொத்த செலவினத்தில் பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் இப்பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதில் வடக்கு மாகாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்கண்ட ரெண்டு மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்கண்ட ரெண்டு மாகாணத்தில் இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண் எண்பத்தஞ்சி மில்லியன்ல என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றுமே கொடுக்கல இப்போ வளமையாக நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைவர் நாலு வீதம் பண்ணி ஏதாவது வீரத்தை சொல்லுவோம் பார்த்தா இந்த முறை வடக்கு மாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் மாணச பதிலத்தை நீங்கள் வைக்க போகிறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சேரத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேர் இதில் போய் கிரவுண்டு கல் வைத்தாங்க இருக்கிறேன் கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்கே போய் புல் வச்சாலும் வரா சும்மா சேரத்தை கூட்டி கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போகிறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போகிறேன் சேரத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம பில் பில்லன்னு சொல்ல தெரியாது மகை நம்ம பில் பில்லைன்னு உனக்கே சொல்ல தெரியாது இப்போது என்னென்ன நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இதுவும் ஒரு கல்லன் நினைக்கா அவன் அவரே சப்போர்ட் பண்ணுறாண்டு முழுக்கள்ளன் இந்த முழுக்கள்ளன் முட்டாள்களால் வடக்குமான சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியலையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்சம் ஆரலா ஆர்டாக கேட்போம் ஹரி அப்பயே முட்டை கதாக்கரண்ட சிங்கள சுபதாசா නිදාගත් ඔගොල දැක්කනේද ගොඩක් ච්චට රට කන්න න් පක්ෂේ වික්ෂ ඒනි පච්චට ල ිර වැඩටරාගල කාව මිනිස්සු ඒ කියන්න හැබ තෙ ට ආමාර එකක සෞත්තුව ෙන් නක අපිහිතන්නෑ ඒක මතික තියාකන්න හැබයි එකක් කියන්නම් මම උතුරට කිසි දෙයක් දීලනෑ අපි ජුත්තේ බලට ඒක විතර ඇද පන නෑත් ්‍රාගරට. ස්වාද කියන්න අපි කිය ෙ රස්්‍රවාදී කියලා බයි අපි ඔගොල් రෝ න විජේ වියටට අපි කියවා කිය රස්තවවාදිය නෑ කියලා පිටි කියන්න පුළුව අඇනිත් ිච්ච ම ිනිසුල්ට කියන්න පුළුව අනිවා කිය පුළුවමට ඕන ෑනකටමට වැඩදි පුද කියන්න පුළුව එකග න වා කියලා තුම බතුමයි කාල වසන් ක